அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் தகையணங்கு உறுத்தல். அதாவது தகை என்பது அழகு, அணங்கு என்பது ஆசை, உறுத்தல் என்பது வருத்தம். அதாவது காதலின் மூலமாக வரக்கூடிய வருத்தமாக பொருள் கொள்ளலாம். Kural 1081. அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குலை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அதாவது வள்ளுவர் இந்த குறள்ல ஒரு கவிதை மாதிரி நம்ம பார்க்க முடியும். இன்பத்துப்பால்ல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண்ணை பார்க்கும்போது இந்த பெண் தெய்வ பெண்ணோ இல்ல அழகான மயிலோ இல்ல அதிக அதாவது குலை அதாவது தோடு அணிந்த பூமி வாழக்கூடிய ஒரு பெண்ணோ என்று ஒரு மயக்கம் ஏற்படுது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். அதாவது பெண்ணின் அழகை பார்த்து அவருக்கு அந்த மயக்கம் வருகிறது என்று ஒரு கவிதையாக வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.